உங்க மாடு கோடை வெப்பத்தாக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்கா, அதற்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் ஒவ்வொன்றா சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்க பசு வந்து அடிக்கடி நிழலை பார்த்து நிக்குதா, கவனமா பார்த்துக்கிட்டே இருங்க. இரண்டாவதாக உங்க பசு அடிக்கடி ரொம்ப இளப்பு வாங்குதா அப்படிங்கிறத பாருங்க. மூன்றாவதாக உங்க பசுவினுடைய வாயிலிருந்து அதிகமாக உமிழ்நீர் சுரக்குதா அப்படிங்கிறதையும் தவறாம கவனிங்க. நான்காவதா அதனுடைய உடம்புல ஒரு விதமான நடுக்கத்தை பார்க்க முடியும். ஐந்தாவதாக வழக்கத்துக்கு மாறா அதிகமான தண்ணியை வந்து அது குடிக்கும், அதனால பாலும் சலசலத்து போகும். இந்த அறிகுறியில ஏதாவது ஒண்ணு தென்பட்டாலும் கோடை வெப்ப தாக்குதல்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கண்டறிஞ்சுக்கிட்டு அதற்கு முறையான வைத்திய முறைகளை செய்யுங்க. மார்க்கெட்ல இந்த கோடை வெப்பத்தை தணிக்கிறதுக்கான டானிக்குகள் இருக்கு, அதையும் வாங்கி கொடுங்க. இல்லைன்னா உங்களுடைய கால்நடை மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்று அதற்கான தகுந்த சிகிச்சையை கொடுங்க. Pasu Nesan by R G S Ram பேஜை ஃபாலோ பண்ணுங்க.